Hi everybody, Jailer 2 shooting spot stills வெளியானது. ரசிகர்கள் மகிழ்ச்சியில். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வெறியன் என்று சொல்லுக்கு மேலான ஏதாவது உண்டு என்றால் அதுதான் நான், அட்லி அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலனா உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்ப கூலி படத்துல அதிரடியா நடிச்சு முடிச்சிட்டு jailer2ல ஷூட்டிங்ல பிஸியா இருக்காங்க. எல்லாருக்கும் தெரியும். என்னடா இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஷூட்டிங்ல பிஸியா இருக்காங்க, அதை பத்தி எந்த ஒரு அப்டேட்டும் வரல அப்படின்னு பார்த்தேன். சமூக வலைதளங்கள்ல அதிரடியா சூப்பர் கியூட்டா தலைவருடைய புகைப்படம் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருந்து ரொம்பவும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்து, அழகன் என்ற சொல்லுக்கு முருகா என்ற போல அழகன் என்ற சொல்லுக்கு தலைவர் தான். அந்த புகைப்படம் நான் பார்த்து ரசித்தேன். நீங்களும் பாருங்க. இந்த புகைப்படம் தான்பா. இவங்க யாரு பக்கத்துல இருக்காங்க அந்த பெண்மணி அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. தெரியலன்னா பிரச்சனை இல்லை, அடுத்த வீடியோ பாருங்க, நானே சொல்லிடுறேன். இந்த ஒரு புகைப்படம் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வெறியன் சொல்லுக்கு மேலான ஏதாவது சொல்லு இருந்தால் அதுதான் நான் அப்படின்னு அட்லி அதிரடியா பேட்டி கொடுத்திருக்காருங்க. இந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் சின்ன வயசுல இருந்து எங்க அம்மா சொல்ல கேட்டிருக்கேன். எங்க அம்மா தலைவருடைய தீவிர வெறியர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ லவ் பண்ணுவாங்க தலைவரை. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் வளர்ந்து பெரியவனான தலைவருடைய படங்களை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. அவரே நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். இன்னைக்கு வரைக்கும் படங்கள்ல இருக்கிற ஸ்டைலா இருக்கட்டும், அது எல்லாருமே ஃபாலோ பண்ணுவோம். ஆனா அவர் பொது மேடைகள்ல பேசும்போது அந்த மைக் பிடிக்கிற ஸ்டைலா இருக்கட்டும், அவர் நிக்கிற ஸ்டைலா இருக்கட்டும், அது வாக்கிங் ஸ்டைலா இருக்கட்டும், எல்லாத்தையும் நான் அப்படியே ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காரு. இன்னைக்கு இல்லை என்னைக்கு இல்லை, நான் சூப்பர் ஸ்டார் ரஜினி ரசிகன் சொல்றது மட்டும் இல்லாம, வெறியன் சொல்றது மட்டும் இல்லாம, அதுக்கு மேலான ஏதாவது ஒரு வார்த்தை இருந்தால் அது கண்டுபிடிச்சிங்கன்னா அது நானா தான் இருப்பேன் அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காரு. இவர் எல்லா மேடைகள்லயும் தலைவருடைய வெறியன் ரசிகர் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த தற்குறி நடிகருடைய ரசிகர்கள் தான் தேவையில்லாம எடிட் பண்ணி இவரு அவங்க நடிகரை ரசிக்கிறார் அப்படின்ற போல. இது மட்டும் இல்லைங்க, குக் வித் கோமாளி அவர் யார் புகழா, அவர் சொல்லுவாரு நான் தலைவருடைய வெறியன் அப்படின்னு, தலைவர் ஒரு தடையாவது வாழ்க்கையில பார்க்கணும் அப்படின்னு. அப்படியே அதை எடிட் பண்ணி அவங்க நடிகருடைய ரசிகராகவே மாத்திருப்பாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு கைவந்த கலை. அதாவது மத்தவங்க வசூல் பண்ற அந்த வசூல் வேட்டையை நடிகர் வசூல் பண்ணா போலேயே சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும் ஜெயிலர் படம் எப்படியாப்பட்ட ஒரு வசூல் வேட்டை அப்படின்னு. ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஜெயிலர் வந்து 605 கோடியிலிருந்து 650 கோடி வசூல் பண்ணுச்சு. உடனே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க நடிகருடைய படம் 605ல இருந்து 625 வரைக்கும் வசூல் பண்ணுச்சு, கிட்டத்தட்ட ஒரு 10-15 கோடி தான் டிஃப்ரெண்ட் அப்படின்ற போல பேசுவாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு வந்து இந்த வடை சுடுறதுலாம் சொல்லவே தேவையில்ல. எது எப்படியோ நீங்க எப்படியோ வடை சுட்டாலும் சரி, அதுல ஒரு ரூபாய் அதிகமா வசூல் பண்ணது நம்ம தலைவராக தான் இருப்பாரு. ஓகே நண்பர்களே, அந்த கம்பேரிசனே வேணாம். ஏன் அவங்க சொல்றேன்னா, இன்னைக்கு வரைக்கும் சமூக வலைதளங்கள் அப்படிதான் வடை சுட்டுட்டு இருக்காங்க. சரி, அவங்க வடை சுட்டு எப்படியாவது அவங்க அந்த வடை ஊசடிச்சு போயிடும், அது எல்லாருக்கும் தெரிய வரும். எது எப்படியோ இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய jailer2 படம் பயங்கரமா எதிர்பார்ப்புல வந்திருக்கு அப்படின்னு சொல்றேன். ஏன்னா jailer2 உடைய டைட்டில் டீசர் அவ்வளோ மாசா வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்தை இங்கிலீஷ்லயே விட போறாங்களாங்க. உலகம் முழுவதும் ஆட்டி படைக்க போறாரு jailer2 அப்படின்றது மட்டும் உண்மையா இருக்கு. இது வரைக்கும் எந்த படங்களுமே இப்படி ஒரு அற்புதம் அதிசயம் நடந்தது கிடையாது. தலைவருடைய jailer2 படத்துக்கு கூலி பெரிய எதிர்பார்ப்பு, அதை விட மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நம்ம jailer2 அப்படின்னு சொல்லலாம். அதை விட பயங்கரமான எதிர்பார்ப்பு அப்படின்னா Karthik Subbaraj with super star Rajinikanth ரெண்டு பேரும் இணையறதுதாங்க. ஏன்னா ஆல்ரெடி கார்த்திக் சுப்புராஜ் மிரட்டி இருக்காரு பேட்டையில, உங்களுக்கே தெரியும். சீன் பை சீன் தலைவரை எப்படி காட்டணும், ரசிகர்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்றத அழகா அது கேப்சர் பண்ணி அவரே ஒரு வெறியனா செதுக்கி இருப்பாரு. இன்னைக்கு வரைக்கும் அவருடைய அந்த ஒரு ஃபார்முலாவை தான் மற்ற இயக்குனர்கள் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இதான் உண்மை. தலைவர் பார்த்தீங்கன்னா அதிகமா அந்த செகண்ட் பார்ட், இந்த பாஷா, படையப்பா, சந்திரமுகி இதுக்கெல்லாம் அவர் வந்து இன்ட்ரெஸ்டே காட்டல. ஏன்னா பாஷா ஒன்று தான், சந்திரமுகி ஒன்று தான், படையப்பா ஒன்று தான் அப்படின்னு இருந்தார். ஆனா 2.0 எடுத்தாங்க, நல்ல ஒரு வசூல், ஓகே. அதுக்கப்புறம் jailer2 அவருடைய கதைக்களம் 2.0 அவர் ஏன் ஒத்துக்கிட்டார் அப்படின்னாக்கா மிகப்பெரிய பிரம்மாண்டம், அதனால ஒத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் jailer2 அருமையான கதைக்களம், நம்ம நெல்சன் அவர்கள் தலைவர்கிட்ட ஆல்ரெடி கதையை சொன்னதுனால அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் அப்பவே அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்தது எழுதி வச்சுங்க, கூலி படத்துக்கு செகண்ட் பார்ட் இருக்கு. அதுக்கப்புறம் கார்த்திக் சுப்புராஜ் எடுக்கக்கூடிய அந்த படத்துக்கும் செகண்ட் பார்ட் இருக்கு. கண்டிப்பா அதுக்கான வேலைகள்லயும் அவங்க ஈடுபட்டிருப்பாங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வரலாற்றிலேயே jailer2 ஒரு பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா டைட்டில் டீசரையே பக்காவா செதுக்குனவரு, படத்தை சொல்லவே தேவையில்ல. இவரு ஜெயிலர் படத்துக்கு அப்புறம் எந்த படத்தையும் இயக்கல, நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு. ஆனா இந்த படத்தை 2 வருஷமா செதுக்கிக்கிட்டு இருக்காரு jailer2. கண்டிப்பா மரணமாஸ் மரணமாஸ் மரணமாஸ். இந்த படத்துக்கு வெறித்தனமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ரசிகர்களை நானும் ஒருத்தன். நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நீங்க ரசிகர் மட்டும் இல்ல, இந்த உலக சினிமா வரலாற்றையே திருப்பி போட போகுது. இந்த உலக சினிமா ரசிகர்களுக்கு இது ஒரு விருந்தா இருக்க போகுது அப்படின்றது மட்டும் உண்மை. நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.